ஹலோ ஆல், பிக் பாஸ் அப்டேட்டுக்கு போகலாம். ஸோ இந்த வாரம் ஒரு ஷாக்கிங்கான எவிக்ஷன் நடந்திருக்கு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எவிக்ஷன் தான் வந்து இந்த வாரம் நடந்திருக்கு. ஸோ நம்ம முன்னாடி வீடியோலெல்லாம் வந்து பிரஜின் தான் அவுட்டுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? மேபி டபுள் எவிக்ஷனாக இருந்தால் பிரஜினும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரஜினுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க வீட்டிலேருந்து போயிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்சன் கெமி. ஸோ கெமி தான் வந்து அவுட் ஆயிருக்காங்க. இது வந்து கன்ஃபார்மான ஒரு நியூஸு. இதுக்கு ரீசன் கெவின் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, கெவின் வந்து மூவி ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க இல்லையா? கெவினோட அடுத்த மூவியில் வந்து கெமி வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஸோ கெவின் உள்ளே வந்து அந்த நியூஸை வந்து சொல்கிறாங்க, நீ சீக்கிரம் வா, அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும், நீ வராதனால இப்போ ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது கேட்டு கெமி செம்ம ஹாப்பியாக வந்து ஜம்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. மறுபடியும் கெவின் சொல்கிறாங்க, பரவாயில்ல, நீ எப்போ வரைய அப்போ வா, அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் நம்பன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி அப்போ கெமியே போட்டோம், எப்படியா இருந்தாலும் வியானாக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், அவங்க வந்து லவ் கண்டென்ட் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதனால வியானாவை ஹோல்டு வச்சுட்டு கெமி அனுப்பியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.